உங்களுக்கு
கிடைக்குது.
அப்படி இப்படி இப்படி கேட்ச்.
ஏய், இங்க பாரு.
அப்படியே மேலே கமுத்தி விட்ருவோம். மைனஸ் போட்டு இப்போ பிச்சு போட்ட கிரில் சிக்கன் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சலாட் போட்டு ஒவ்வொரு வெள்ளரிக்காய் வச்சிடலாம்.
வணக்கம் போல. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா ரொமாலியன் கிரில் ரோல் தாங்க செய்ய போறோம். நம்ம செய்ய போறதுல நம்ம அண்ணன் தான் செய்ய போறாங்க. சம்பத் அண்ணனும் சிவகன் அண்ணனும் தான் செய்ய போறாங்க. அது என்னமோ அது அது நான் பார்த்தது கிடையாது, சாப்பிட்டது கிடையாது. ஏதோ கசமுசான்னு இருக்கு பேரு. அண்ணன் சொன்னாங்க. அதுக்கெல்லாம் ஏதோ கிரில் சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. ஒரு சட்டி எடுத்து வந்து தலையில கவுத்து வச்சிருக்காங்க. இதுல தான் செய்யணும்னு இருக்கிறாங்க. அதை பாருங்க, மாவு வச்சிருக்காங்க. எப்படி செய்யறாங்கன்னு பார்க்க போறோம். அது இப்பயே அந்த கிரில்ல சாப்பிடலாம் தான் தோணுச்சு. இருந்தாலும் அது என்னென்னமோ வித்தியாசமா செஞ்சு தரோம் அப்படின்னாங்க. அதனால அண்ணனுக்காக வெயிட்டிங்க. அண்ணா, அது எப்படின்னு இருக்கும்?
ஆமாம், இப்போ என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா ருமாலி கிரில் சிக்கன் ரோல் பண்ண போகிறோம்.
Grill chicken roll.
ஆமாம், இது வந்து சட்டிக்குள்ளே நம்ம சமைக்க போகிறதில்ல, சட்டியை தலைகளை கமுத்தி போட்டு தான் சமைக்க போகிறோம்.
ஆ, சட்டியே தலைகீழ. அப்போ கீழே கொட்டிடாத, நான் சமைக்கிறேன்.
என்னென்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த சட்டியை கழுவு கொடுத்தேன் சுப்புக்கிட்ட. சட்டியை எந்த பக்கம் திருப்பி உள்ளே போட்டு கழுவிட்டு இருக்கான். டேய், நம்ம உள்ளே சமைக்க போகிறதில்ல, சட்டியை தலைகளை திருப்பி தான் நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் தலைகளை திருப்பி கழுவிட்டு வந்தான்.
ஐயோ,
இப்படி தான் நம்ம சமைக்க போகிறோம். முழுசாக வீடியோ பாருங்கள். மாவு பிணைஞ்சு எடுக்கணும். மாவு பிணைஞ்சிடலாம்.
என்ன மாவுண்ணா?
மைதா மாவு.
மைதா மாவு.
ஆமாம், இந்த மைதா மாவில் நிறைய விஷயம் கலக்கணும்.
ஏ, ஐஸ்கிரீமு.
ஐஸ்கிரீம் கலக்கணும்.
சாப்பிட்றக்கில்ல
அண்ணா
ஐஸ்கிரீமும் கலக்கணுமா அதில்?
ஆமாம், ஐஸ்கிரீமா இதெல்லாம்
ஐஸ்கிரீமு
இதை
கலக்கிட்டு சமைச்சிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறேன்.
அது வரைக்கும் இந்த மாதிரி கையை கட்டி உட்காரணும்.
இப்படி கையை கட்டி நான் கட்டி
ஆமாம், அந்த குழந்தைய பத்திரமா பிடிச்சிக்கங்க, காணாமல் போயிட போகுது.
ஆமாம், நீங்கள் ஐஸ்கிரீமெல்லாம் ஊற்றுற பார்த்தா குழந்தைக்கு எச்ச ஒழுகிட்டு இருக்குது.
என்ன சப்பாத்தி கடைக்கு தாளாடிட்டு இருக்காரு அவரு.
குழந்தைங்க நீங்கள் அதானே
ஆமாம், முதல்ல நம்ம ஐஸ்கிரீம் போட்டுடலாம். ஒரு ஐஸ்கிரீம் தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும்.
வெண்ணிலா ஃப்ளேவர் வேறு, அதுக்கு உண்டு தனி.
ஆமாம், அது கூடவே தூள் உப்பு போட்டுக்கலாம்.
ஐஸ்கிரீம்.
2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
2 முட்டை.
ஆமாம், இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
நீங்கள் செய்யறதை பார்த்தா தானே எனக்கு ஒன்று தோணுது.
என்ன தம்பி,
இதை எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் போட்டு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன்.
ஆம்லெட்டில் வராது.
ஐஸ்கிரீம் ஆம்லெட் நல்லா இருக்கு.
வராதா?
சரி சுப்பு, அப்படியே எடுத்து தண்ணி ஊற்றுதுல.
ஏண்ணே தண்ணி தண்ணி
ஆமாம், தண்ணி இங்கே இருக்கு பாரு,
இந்த
இருக்கா? எவ்வளோ தண்ணிண்ணே?
ஊற்று சொல்கிறேன். போதும்,
போதும்.
அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டு சம்பத்கான் நீங்கள் எடுத்து மைதா மாவு போடுங்க. குட்டி புள்ளி நீங்கள் சும்மா இருக்காமல் வேடிக்கை பாருங்க.
அண்ணா நான் போட என்னது போட. ஓ அப்படியாண்ணே.
போடுங்க ஜி.
கட்டி செய்யுது.
இது பதம் எப்படின்னு இருக்கணும்? சப்பாத்தி மாவு பதமா?
சப்பாத்தி மாவு, பரோட்டா மாவு இருக்குல்ல, அதோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும்.
ஆமாண்ணே, அதோட கொஞ்சம் லூஸா.
ஆமாம், சப்பாத்தி மாவு இருக்குல்ல, அதோட கொஞ்சம் லைட்டாக டைட்டாக இருக்கணும்.
ஆ, டைட்டாக இருக்கணும். இப்போ பரோட்டா தான் போட போகிறோமா?
பரோட்டா கிடையாது, ருமாலி ரொட்டி.
ஏதோ சொல்கிறாங்க, என்னன்னு தான் தெரியல. இது சாப்பிட்ருக்கியா நீ?
வீட்டுக்கு வீட்டுக்கு இந்த கோதுமை ரொட்டி தான் தெரியும்.
பார்த்துருக்கியா? கோதுமை ரொட்டி தான் தெரியும்.
வீட்டில் இருக்க கோதுமை ரொட்டி தானே, ரொமானியாலேருந்து கொண்டு வர போகிறோம்.
இப்போ அப்படியே மேலே லைட்டாக இப்படி லைட்டாக அப்படி தண்ணி தெளிச்சு விடுங்க.
லைட்டாக தண்ணி
தண்ணி தெளிச்சு விடணும் அப்படியே.
அப்படி இன்னும் கொஞ்சம்
கொஞ்சம் நிறையா தெளிச்சு விடுங்க.
கைக்கு எவ்வளோ தானே வருது.
ரசம் ரெடி ஆயிடுச்சு. செவத்துல போட்டு ஒட்டிடலாமா?
அது மண்டை மட்டும் தான் எனக்கு கிடைக்குது.
அப்படி போட்டு
அடுத்து என்னென்ன பண்ண போகிறோம்?
ஆயில் தடவணும். மேலே ஆயில் தடவிட்டு ஒரு மணி நேரம்
ஆயில் தடவணும்.
தம்பி இதுக்கு பிளேட் எட்டு வந்துடு.
அப்படியே ஊற வச்சிடணும்.
அப்படியே
ஒரு மணி நேரமா?
எந்த அளவுக்கு நம்மளுக்கு
இதை மூடுறதுக்கு பிளேட்டு.
மாவு ஒரு மணி நேரம் ஊறணும்.
ஒரு மணி நேரம் ஊறணுமா?
ஆமாம் தம்பி,
தண்ணி ஊற்றியானே? தண்ணி ஊற்றியா?
தண்ணி ஊத்தியா?
இந்த தண்ணியை தூக்கி தலையில் ஊற்றி ஊற வைக்கணும்.
அண்ணா தள்ள ஊற்றணும், சட்டியில் போட்டு கொளுத்தி விட்ருங்கண்ணே, கரெக்டாக இருக்கும்.
சட்டிகளை ஊற்றி 2 முட்டையை போட்டு வேக வச்சிருக்கேன்.
கம்ம கம்ம ஊட்டி கொளுத்தி விட்டுருங்க.
ஊற்றிடுவோமா? ஊற்றிடலாம். மாவா
இனிமேல் கேட்பீங்களா அந்த கேள்வியை?
கேட்க மாட்டேன்.
சைஸு தான் சின்னதாக இருக்குது, பேச்செல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது.
தண்ணி ஊற்ற மாட்டாங்க. அங்கே வச்சு இந்த ஐஸ்கிரீம் போட்டு ஊற வைப்பாங்க திரும்ப.
ரைட், மேலே அப்படியே நல்லா ஆயில் தடவிக்க வேண்டியதான். ஆயில் வந்து ஏன் இப்படி கலராக இருக்குன்னா ஆலிவ் ஆயில் போட்டிருக்கோம், அதனால தான்.
என்னது ஆளுக்கு ஆள் ஆளா?
ஆலிவ் ஆயில் தம்பி, ஆலிவ் ஆயில்.
ஆலிவ் ஆயிலாண்ணா?
நான் கூட ஆள் இல்லை, வேற மனுஷனே.
அவ்வளோதான்.
ஆ, நான் சாப்பிட
இந்தாங்க, இது உங்கள் பொறுப்பு.
அண்ணா எனக்குண்ணா?
போறேன்.
சுப்பு, இது இன்னும் எங்க அவரை கூப்பிட்றா, சாப்பிட்றது கிடையாதுடா, கூப்பிட்றா அவரை.
ஆ
என்ன என்ன விட்டு போறீங்க?
சாப்பிட்றதுக்கு இல்லையா
அண்ணா, நானும் அதுதான் நினச்சேன்.
தம்பி?
இதை பிச்சு போடுங்க.
சாப்பிட்றதுக்கு தான் தம்பி. கிளம்பு தம்பி.
சாப்பிட்றது தானே,
கறி தனியாக எலும்பு தனியாக பிச்சு எடுக்கணும். பிச்சு எடுத்துருங்க.
பிச்சு எடுக்கணுமா?
ஆமாம்,
இப்போ வாய்க்குள்ள போச்சுன்னா கறி தண்ணி எறும்பு தண்ணி எப்படி வரும் தெரியுங்களா?
கையில் மட்டும்தான் பிச்சு வைக்கணும்.
கையில் மட்டும்
சோ சேட். சரி சூப்பு
நீங்கள் நின்று வேடிக்கை மட்டும் பாருங்கள்.
பிச்சு வைக்கணும்.
வேடிக்கை மட்டும்
இந்தாங்க, உங்களுக்கு கொஞ்சம் சிக்கன் தரேன்,
எங்களை செக் பண்ணுறதா வேலையா உங்களுக்கு?
நீ அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணுமானே.
உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு.
சாப்பிடவா?
ஆமாம், உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷன்.
ம், ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ,
க்ளோஸ்
நாங்களும் சின்ன பையன்தான், என்னோட 5 வயசு மூத்த ஒரு அண்ணன். சின்ன பையனுக்கு தர்றீங்களா இல்லை பெரியவருக்கு தர்றீங்க?
இந்த குழந்தைக்கு மட்டும்தான் நான் கொடுப்பேன், வேறு யாருக்கும் தர மாட்டேன்.
அது குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லை.
ஆமா, வில்லகமான குழந்தை.
அண்ணா அண்ணனா அண்ணன் தான்ப்பா.
குழந்தை குழந்தை எப்படி கத்தும்? கத்துங்க கத்துங்க.
இதுக்காகவே பத்த வச்சு விட்டுலாம் போல இருக்குது.
எலும்பு தண்ணி இங்கே போட்டுட்டேன்.
முடிஞ்ச பழம் ஜூஸ் போடுறதுக்கானே
இல்லை தம்பி,
இல்லையா?
இதுக்கு ஒரு சாலட் ஒன்று ரெடி பண்ணணும்.
இதுலையாண்ணே
கலந்தாச்சு.
இருங்க இருங்க, வாங்க போயிருங்க. ஆ சொல்லுங்க.
கேரட்டு கோஸ் ரெண்டையும் நல்லா கலந்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம தூள் உப்பு போடணும். கூடவே red chilli sauce.
Red chilli sauce உரப்பா இருக்குமாண்ணே இது?
ஆமாம் தம்பி. தம்பி
அண்ணா அண்ணா அண்ணா, உரப்பா இருக்குண்ணா, வேணாண்ணே.
இல்லை, இனிப்பாக இருக்கும் தம்பி.
இனிப்பா இருக்குமா? அப்போ பரவாயில்லண்ணே.
ஆ அப்படியே சாப்பிட்ரு. சூப்பராக இருக்கா? இந்த இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோ. எப்படி இருக்கு?
ஏ புளிப்பா இருக்குண்ணே.
மேலே லெமன் சாறு.
அண்ணா உரைக்குதுண்ணே.
ஆமாம் தம்பி, உரைக்கும் தம்பி. இதை நல்லா பிணைஞ்சி எடுக்கணும்.
ஏன்னா மாவு கீழே கொட்டுறீங்க கேளுங்க.
என்ன மாவு கீழே போட்டுறீங்க?
ஆ தம்பி, வாயில போட்டுக்கோ.
கீழே கொட்டுறதுக்கு போல வாயில கொட்டுறீங்களாண்ணே?
ஆமாம்
பெரிய சப்பாத்தி செய்ய போறீங்களா இப்போ?
ஆமாம் தம்பி, மாவு நல்லா நம்மளுக்கு ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஊறணும் சுப்பு.
கையை வச்சு அதுதான் அப்படி இருக்கணுமாண்ணே?
ஆமாம், இப்போ என்னன்னா அப்படியே எடுத்து உருண்டை பிடிக்கணும்.
உருண்டை
எப்படின்னா இந்த மாதிரி
மழை இருக்குது.
அதே மாதிரி ஒன்று ஒன்றா பிடி.
ஆமாம் அப்படியாண்ணே.
நானா
ஆமாம் தம்பி, ஒரே சைஸில் பிடிக்கணும். சம்பதுக்கான பார்த்தியா, எங்கே வேலை சொன்னாலும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கி கையில் வச்சுக்கிட்டாரு.
பத்திரமா பார்த்துக்கணும்.
பத்திரமா பார்த்துக்கணுமா?
இறக்கி விட்டுவாங்க.
இதுதான் பெரிய வேலை தெரியுமா? இந்த குழந்தையை காப்பாற்றுறது உங்ககிட்ட இருந்து காப்பாற்றுறதே பெரிய வேலையாக இருக்குது. கொஞ்சம் ஏமாந்து அடுப்பில் வச்சு பற்ற வச்சிருப்பீங்க குழந்தைய.
அதனால் காப்பாற்றி வச்சிருக்கீங்க.
ம் ஆமாம்.
Right right.
இப்படி அண்ணா செய்கிறாங்க.
என்ன
உருண்டை சின்னதாகிடுச்சு, மறுபடியும் பெருசாக புடி.
கரெக்டாக பிடிக்கணுமா சைஸு?
ஆமாம் தம்பி, இல்லைன்னா சம்பத்கான சண்டைக்கு வந்துடுவார் சின்னதாக இருக்குன்னு. சூப்பர் தம்பி, டெவலப் ஆயிட்டேன். சம்பத்கான் கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு திணறினாரு.
ம்.
செகண்ட்
நீங்க ரெண்டு பேரும் ஏன் சும்மா நிக்கிறீங்க?
நாங்கள் ஆடியன்ஸ் கரெக்டாக பண்ணுறாங்களா படிக்க பார்க்குறோம்.
நாங்கள் கவுண்ட் பண்ணிக்கிருக்கோம். 1 2 3 4 5
ஆடியன்ஸா நீங்கள்?
ஆமாம், 4 5 6 8 9 10 11 12 15 16 20 இருக்குது.
11 20 20 இருக்குங்க, அவ்வளோதாங்க.
கடைசியாக பெத்த பீஸு தானே மாட்டுனுச்சு. சுத்த போறீங்களா?
ம்
என்ன
சொல்லு தம்பி. அதான் அப்படி அப்படி. அவ்வளோதான், அப்படியே போடுங்க.
ஈஸியாக பிடிக்கலாம்.
சூப்பர்ரா, சூப்பர். டெவலப் ஆயிட்டடா,
எப்பா நல்ல வேலை கிழிஞ்சிருந்தா இன்னைக்கு அடி விழுந்திருக்கோம் தோட்டத்திலே.
டெவலப் ஆயிட்டான் சூப்பு.
இப்போ போட்ட உடனே ஹீட் ஆயிடுச்சுண்ணே.
அவ்வளோதான் தம்பி. மேலே போட்டோம்னா வலிக்கிட்டு போவோம். அப்போ இப்படி கையை வச்சு ஒரு அமுக்கு அமுக்கிட்டோம்னா வலிக்கிட்டு போகாது.
ம் அப்படியே இருந்துக்கும். ஒரு பக்கம் வந்துருச்சு.
அப்படியே அந்த வந்துருச்சா தெரியுதா?
ம் ஆமாண்ணே.
அப்படியே அவ்வளோதான். அப்படியே திருப்பி விட்டுக்க வேண்டியது. மேலே கையை வை, ரொம்ப கூலிங்காக இருக்கும் பாரு.
அண்ணே இது நான் பார்த்துருக்கேன், அந்த சில பேர் இந்த அரபிக்காரங்களாம் அப்படி ஸ்டைலாக தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளாண்டுட்டு
அதே தான்.
அதே தான்
இருப்பாங்களே. இது எவ்வளோ இருக்கும் நான் கடையில் சாப்பிட்டா
ஒரு ரொட்டி 40 ரூபா தம்பி.
ரொட்டி மட்டும் அதெல்லாம் சேர்த்து மொத்தமாக வச்சு
அதெல்லாம் சேர்த்து வச்சோம்னா ஒரு 150 ரூபா 100 ரூபா.
120 ரூபா.
பரவாயில்ல. இங்கே ஒரு 10-15 ரொட்டி இருக்கு, எனக்காக செஞ்சிருக்காங்களே அண்ணா. அண்ணா நமக்கு சரிங்கண்ணே சரிங்கண்ணே, மறந்துட்டேன், மடிச்சுக்கண்ணே.
தம்பி, நமக்காக தனியாக சொல்லக்கூடாது, ஓகேவா?
சூப்பர் கேட்ச் பிடிக்கிறியா? கேட்ச்
ஏய், இங்க பாரு.
சம்பத்கான்.
அண்ணனுக்கு ஆல்ரெடி ட்ரைனிங் இருக்கு போல இருக்கு, பிடிச்சி பிடிச்சி.
கரெக்டா கரெக்டா. அப்படி போடுங்க.
ட்ரைனிங் எல்லாம் இல்லை, கிரிக்கெட் விளையாண்ட பழக்கம்
சூப்பர் சம்பத்கான்.
என்னண்ணா சொல்றீங்க, கிரிக்கெட் பிளேயரா?
தம்பி. நான்லாம் இறங்கினாலே 100 தான். ஆனால் நீங்கள் எதுவும் வந்து பார்த்தது இல்லை.
என்ன ஸ்லேட்
அது
100 யாராவது அடிப்பாங்களா? டிஷர்ட்ல 100 எழுதிருக்கா.
ஆமா
ஆமா ஆமா, அதை பிறகு கையில வச்சு இப்படி தட்டி விட்டாங்கன்னா பதிஞ்சிச்சு கைரேகை.
கைராகியா?
மைனஸ் போட்டுக்கலாம் மேலே. சம்பத்கான் நீங்களாம் மைனஸ் நிறைய சாப்பிடக்கூடாதாம்மா.
சொல்லுங்க. அப்படியா?
ஆமாம் சம்பத்கான்.
அப்போ நீங்கள் வேடிக்கை பாருங்க.
அப்படியா?
ஆமாம், நான்லாம் சாப்பிடக்கூடாது, நீங்கள் தொடவே கூடாது மைனஸை.
மைனஸ் கம்மியா இருக்குன்னு என்னென்ன ஐடியா பண்றாங்க பாருங்க அண்ணன்.
இதுக்கு மேலே இப்போ பிச்சு போட்ட கிரில் சிக்கன்.
கிரில்லு
ஆமாம்
அண்ணனுக்கு தாராள மனசு, நிறையா வைக்கிறாங்கப்பா.
சூப்பர். நீனும் சாப்பிட்லாமா?
அதெல்லாம் சாப்பிடலாம், நான் வீட்டில் அம்மாட்ட கேட்டுருந்துட்டேன்.
அப்படியா?
ம்
அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சலாட் போட்டுடலாம்.
ஒவ்வொரு வெள்ளரிக்காய் வச்சிடலாம். இந்த வெள்ளரிக்காய் சம்பதுக்கான் சாப்பிடும்போது ஒரு சூப்பரான ஃபீல் கிடைக்கும்.
சொல்லுங்க.
அதுக்காக தான்
ஆமாம், கசக்க முடக்குன்னு கிடைக்கும்.
அப்படியாண்ணா காட்டுங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
இதோட சாப்பிடணும்.
அதோட சாப்பிட்டுப்பா, தனியாக சாப்பிடக்கூடாது இப்போ.
ஆமாம், இப்போது இதை எடுத்து இந்த பக்கம் இந்த பக்கம் வச்சு அப்படியே இப்படி வச்சு
சரி ஓகே விடுங்க. அப்பா
அவ்வளோதான். சூப்பர்
என்னண்ணா இம்மா பெருசு வந்துருச்சு.
சூப்பர். சாப்பிட்ரு, உனக்காக தான்.
இப்போ சுப்பு எப்படி இவ்வளோ நேரம் மடிக்க சொன்னீங்க, இப்போ சுப்பு எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி தருவான்.
எனக்காக தானே எல்லாரும் ஒன்றா சாப்பிடுவோண்ணே. சாப்பிட்றதுன்னு
ஆமாம்,
சாப்பிட்டேன்னா காலி ஆகிடுவேன் மொத்தமும். பரவாயில்லையா?
இது பரவாயில்ல.
அவரோட சைஸுக்கே இருக்குது.
ஆமாம்
சாப்பிடுங்க.
நாங்கள் ஆரம்பிச்சிட்டோண்ணா.
ஆரம்பிச்சிட்டிங்களா? இதை நானும் ஆரம்பிச்சிடறேன். வாவ்,
ஐயோ சரியான டேஸ்ட்ண்ணா.
பயங்கர டேஸ்ட்.
சூப்பராக்கா,
வெள்ளரி பிஞ்சு தனி டேஸ்ட்டாக இருக்குது, அந்த சிக்கன் தனி டேஸ்ட்டாக இருக்குது, அந்த சேலட் தனி டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே தெரியுதுண்ணே சாப்பிடும்போது.
ஒவ்வொரு டேஸ்ட்டும் அப்படியே கலந்து வருது, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம் ம் பரவாயில்ல.
ஒரு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும் போல இருக்கு. ரொம்ப பெருசு ஒன்று ஒன்று.
எல்லாம் முள்ளு ஐ ஐ அப்படி
ஆ,
ம்
இப்படி இருக்கு.
என்ன எப்படிண்ணே இருக்கு?
சாப்பிட பேசாங்க.
சாப்பிடும் பேசாங்களா?
ஐயோ, பிஸி ஆகிட்டாரு.
சாப்பிடும்போது பேசக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுண்ணா.
நான் பேச மாட்டேன்.
அழைச்சி போடுவார் அண்ணன்.
நான் வேற லெவலில் சூப்பராக இருக்குண்ணே.
ம்,
ஏன்னா வந்து சவர்மா சாப்பிட்ற மாதிரி இது வேற மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்கும்.
அப்படியா?
சாப்பிடும்போது பேசானே. இதுவரை இந்த ரொமாலியன் கிரில் சிக்கன் ரோல் இதுவரை சாப்பிட்டதே கிடையாதுங்க. மொதல் தடவை உண்மையில சாப்பிட்டது கிடையாதுண்ணே. மொதல் தடவை அண்ணன் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றோம். அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இப்போதான் உணர்றேனுங்க. சரியான டேஸ்ட்டுங்க. இந்த சவர்மான்னு சொல்லுவாங்களே அதை விட ஒரு 10 மடங்கு டேஸ்ட் கூடுதலாக இருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருந்து கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களே செஞ்சு பாருங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களா அண்ணன் கடையில் இருக்கு,
கடையில் இல்லை.
கடையில் இல்லையா? கடையில் கிடையாது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, இவ்வளோ நேரம் நமக்காக கஷ்டப்பட்டு நம்ம வேர்ல்டு புட்டி பண்ண சம்பத் அண்ணனும் சிவகண்ணனும் நமக்காக செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களோட சேனலை போயிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட ஃபேஸ்புக் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. அண்ணனோட சேனல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்க இருந்தீங்கன்னா அண்ணனோட சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அது மூலியமா நீங்க போயிட்டு அவங்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம குட்டி புலி அண்ணனுக்கும் தனியா ஸ்பெஷலா வேற செஞ்சு கொடுத்தாங்க அண்ணன். குட்டி புலி அண்ணன் சேனலையும் போய் பாருங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.